ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம போகிற இடத்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா மங்கி டெம்பிள்னு சொல்லுவாங்க. இந்த இடம் இருந்தது வந்து நமக்கு இவ்வளோ நாளாக தெரியல. நம்ம வீட்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆனால் எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து போனாங்களாம். ஸோ அவங்கெல்லாம் சொல்லி தான் இப்போ நம்ம போகிறோம். இந்த மவுண்டெயினுக்கும் எனக்கும் என்ன கனெக்ஷன் இருக்குன்னே தெரியாது. இதை பார்த்ததுமே மனசுக்குள்ளே ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஆகிடும். உடனே சில தூக்கி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஒரு மாலுக்கு போகிறோம் அப்படின்னா எப்போ வெளியில் வர்றதுன்னு தான் தோணும். ஆனால் இந்த மாதிரி இடத்துல எவ்வளோ நேரம் இருந்தாலும் எதுவுமே தெரியாது. ஸோ என்ன மாதிரி உங்களில் ஒரு சிலருக்கு இந்த மாதிரி இடங்கள் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு இதை காமிக்கிறேன். பிடிக்காதவங்க வந்துட்டு இதை ஸ்கிப் பண்ணிட்டு கூட நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த மவுண்டெயினை நீங்கள் எந்த சைட்லேருந்து பார்த்தாலும் ஒரு அம்மா படுத்திருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ஊருக்கு வந்துட்டு மேசாய் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. மேன்றது அம்மான்னு சொல்லுவாங்க இங்கே, சாயின்றது ஒரு நேம் தான். ஸோ அதை வச்சு மேசாய் அப்படின்னு இந்த ஊருக்கு பேர் வச்சுருக்காங்க. இங்கே நிறைய மரங்கள்லாம் சைடில் இருக்கிறதால அந்த வியூ வந்து உங்களுக்கு கரெக்டாக தெரியல. இதே வேற ஒரு இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக ஒருத்தவங்க படுத்திருக்க மாதிரியே இருக்கும். இது வந்துட்டு கொஞ்சம் அவுட்டராக தான் இருக்குது. ஆனாலும் அங்கங்கே ஒரு சில வீடெல்லாம் இருக்குது. ரைட் சைடு வந்து ஒரு பிங்க் கலர் பில்டிங் தெரியுது பாருங்க. இங்கே உள்ளவங்க படிக்கிறதுக்காக உள்ள ஒரு சைனீஸ் ஸ்கூல் இருக்குது.
இங்க அனுப்பலாம்ல. எக்த நந்தா சுத்தியா சைனீஸ் ஸ்கூலா?
உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஒரு லேக் இருக்குது. அதில் வந்து நிறைய மீனெல்லாம் வளர்க்குறாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம ஃபுட்டெல்லாம் வேணால் வாங்கி கொடுக்கலாம். மீனுக்கான ஃபுட்டு வந்து இங்கேயே விற்பாங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு, வருது பாரு.
வாய் பெருசா இருக்கு.
ம், ஷார்க் மாதிரி
ஏ அப்பா, one two three four five six.
வளர்க்குறாங்க, வளர்த்து வைப்பாங்க போல. கேட்ஃபிஷ் எவ்வளோ இருக்கு? ஏ அப்பா, என்ன அது? ம்,
இங்க பாரு கோல்டு ஃபிஷ்.
ஓ ஓ ஓ,
போய்
எவ்வளோ பெருசு இருக்கு பாரு. அவ்வளோ மீன் இருக்கு. எவ்வளோ சைஸில் இருக்கு பாரு.
வாவ்!
ஆட்டிக்கிட்டு விட்றாங்க, செல்லு கீழே விழுந்துருவோம். ஏ அப்பா அங்கே பாரு,
ஆமா. நல்லா புடிச்சுக்கோ.
ஷார்க்
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஆத்தாடியோ.
ம்.
ஆ சாமி தம்பி.
ம்.
போ பாத்து தம்பி.
பாப்பு குட்டி ரெடியா?
ஃபுட் ரெடியா? இங்கே நம்ம தனியாக போய் அங்கே வர வைப்போம்.
ஏ
நமக்குன்னு இருக்க உருவாக்கணும்.
ம்.
போகிறோம், அள்ளி போடுங்க. இந்த வருது பாருங்க, இங்கே பாரு.
ம். போடுங்க போடுங்க.
அவ்வளோ மீனுங்க பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. எந்த இடத்துல சாப்பாடு போடுறோமோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொஞ்சம் கொஞ்சம்னு வந்து சாப்பாடை வந்து கேட்ச் எல்லாம் பண்ணுது. நிறைய கேட் ஃபிஷ் எல்லாம் இருந்தது. ஸோ முன்னாடிலாம் வந்து கேட் ஃபிஷ் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடையெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா மற்ற ஃபிஷ் எல்லாம் வந்து அது சாப்பிட்றது அப்படிங்கிறதுனால. ஸோ இங்கே வந்து நிறையா அதுவுமே வளர்க்குறாங்க.
ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடோ.
போடு போடு ஃபுட்டு போடு.
போடு.
பாத்து போடுவா.
பாப்புக்கு மீன்லாம் பார்த்தோன்னா ஒரே ஜாலி தான். நாங்கள் எதிர்பார்த்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மங்கி இருக்கும் போல் அப்படின்னு தான் நினச்சி வந்தோம். இங்கே வந்ததுமே நிறைய மீன் தான் இருந்தது. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். டைம் போனதே தெரியல. பாப்பு வந்துட்டு நகர்ற ஐடியாவே இல்லை. இந்த பக்கெட்டை முடிச்சுட்டு அடுத்து வந்து நம்ம வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக இங்கேருந்து கூட்டிகிட்டு போனோம்.
அம்மா கையில் விட்றா கொஞ்சம்.
எடுத்துக்கோ, நீ எடுத்துக்கோ. ம். அம்மா கொஞ்சம் எனக்கு இந்தா.
சாப்பாடு போட்டு முடிச்சாச்சு. இவங்க வளர்க்குற மீனுக்கு நம்ம சாப்பாடு போடுறோம் இருபது ரூபா கொடுத்து. நல்லா கொழு கொழுன்னு இருக்கு. ஏய் அதை போட்டு அதை கொண்டு போய் கொடுத்துருவா பாப்பா அவங்கள்ட்ட.
நல்ல ஒரு அமைதியான இடம். அப்படியே ஆப்போசிட் சைட் போனோம் அப்படின்னா வந்துட்டு கேவ் இருக்குது. அதுக்கிட்ட வந்து ஒரு குட்டி டெம்பிள் இருக்குது. அங்கே மாங்கும் இருக்காங்க. ஸோ மாங்கு கிட்ட வந்து நம்ம கயிறு வந்து கையில் கட்டிக்கலாங்க. தாய்லாந்து வந்ததுலேருந்தே நம்ம ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி கயிறு கட்டிப்போம். ஸோ அது கையில் இருந்து இருந்து அது இல்லைன்னா ஒரு மாதிரி ஆயிடுது. அதனால இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா மாங்கு கிட்ட போயிட்டு இன்னைக்கு வந்து மூணு பேருமே கயிறு கட்டிக்க போகிறோம். இந்த வழி தெரியுது பாருங்க. இந்த வழியில போய் தான் நம்ம மேலே ஏறி போகணும் அப்படின்னா வந்துட்டு அந்த மங்கி டெம்பிள் இருக்குமா. இங்கே வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நார்த் சைடு வந்துட்டு நம்ம மலை மேலே ஏறி தான் கோவிலுக்கெல்லாம் போகிற மாதிரி இருக்கும். செங்மாயில் கூட தாய்சுத்தேப் கோவிலுக்கு நம்ம முந்நூறு ஸ்டெப்ஸ்க்கு மேலேயே இருக்கும். அதில் தான் ஏறி போகணும். நம்ம ஊர்ல எல்லாம் நம்ம எப்படி கோவிலுக்கு போயிட்டு கயிறு கட்டிப்போமோ கையில், அந்த மாதிரி இங்கேயும் வந்து நம்ம மாங்கு கிட்டே வந்து கட்டிக்கலாம்.
ทีกายุโกภวะอภิวัฒนาสีริสินิจังโอจาปจายโนจัตตารโอธรรมาวัฏันติอายุวโนสุขังพลังอยู่ดีมีสุขบุญนักษาเนอมีอย่างเป็นสุขโตอาราโตสัมมาสัมพุทธัสสะโตชนะระภูมาเทโรทิรังกรังสุสีชนะระภูมาเทโรทิรังกรังพุทธรักษาธรรมรักษาสังฆรักษารักษาบุรฟ้าผู้อยู่หน้าทาอยู่หลังภาษาหระอันอยู่ประจำนองเถิดโอมติเตอโอมติปยารอนติปทอนโอมสาธิกานะโมวิหังนะโมวิหังเงินไหลมาทองไหลมาเงินไหลมาทองไหลมาเฮงเฮงรวยรวยรวยรวยนะไม่คิดสิ่งใดขอให้สมปรารถนาเนอ
இது வந்துட்டு ஒரு சின்ன கேவ் தான். இது உள்ளே போகிறதுக்கு எங்களுக்கு இந்த டைம் வந்து பயமாக இருந்தது. இதை விட பெரிய கேவ் இங்கே தம்லுவாங் கேவ்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருப்போம். அது உள்ளேயெல்லாம் போகிறப்பெல்லாம் எங்களுக்கு அந்தளவு பயம் தெரியல. ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ போடுற நியூஸாக இருக்கட்டும், ஸோ நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் பயமாக நமக்கே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் நம்ம ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்துட்டு எல்லா இடத்துக்கும் வந்து கொஞ்சம் சேஃபாக போங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறதுல வந்துட்டு நமக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஸோ அதனால என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து அந்த கேவ் உள்ள மட்டும் ஜஸ்ட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டோம். இதில் அந்த தண்ணி சொட்டுது பாருங்களேன். அந்த தண்ணி வந்து படுற இடம்லாம் வந்துட்டு பாறை வந்து வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த வரைக்கும் பாருங்கள், இந்த ஏணியில் ஏறி நம்ம டாப் வர போகலாம். அந்த டாப்பில் வந்து ஹோல் இருக்குமா, அது வழியாக நம்ம வெளியில் வந்துட்டு அங்கேருந்து ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க கீழே வர்றதுக்கு.
அப்பா இந்த கேவ் பாவம், கேவ் டைவர்ஸ்லாம் உண்மையாக பாவம் தானே.
ஆமாம்,
இந்த கேவில் உள்ள வரதுக்கே நம்ம இப்படி மூச்சு வாங்குது. பதிமூணு பேர் மாட்டப்பெல்லாம் எப்படி தான் காப்பாற்றினாங்களோ.
ஆ
வாவ்.
மழையெல்லாம் பெஞ்சா தண்ணி ஃபுல்லாக.
இல்லை ஒரு ஸோ இந்த உள்ள வழியாக போயிட்டு ஆமாம் உள்ள ஏணி போய் மேலே ஏறி அங்கே டாப்புக்கு போயிடுமா. டாப்பில் போயிட்டு அந்த கம்பி கொடுத்துருக்காங்க பாரு, இந்த கம்பி வழியாக நம்ம பிடிச்சி அப்படியே இறங்கி இப்படி வெளில வரணுமா. ஏ டர் ஆகிட்டு இல்லை நான் வரல பாடிக்கு போயிருங்கப்பா அப்படின்னு. போதும் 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 போதும்.
சவுண்டு
சவுண்டு பாருங்க, ஒரு மியூசிக் வாவ், சூப்பரா இருக்கு.
ம்
போதும்பா, பயமா இருக்கு.
இப்போ வந்துருச்சு அடித்தவொடனே.
ஓடிக்கிறான் ஒரு உமா நிறைய பட்டர்ஃப்ளை வரும் சொன்னா.
வாங்க. ம் ம் அது மாதிரி இங்கே நிற்கிறீங்களா?
நம்ம அந்த இது சுத்துவோம்ல சவுண்டு,
ஒரு ஃபோட்டோ எடுப்போம்.
தெரியாமா?
ก็เกิดเมืองไทยอ่ะเนาะ เกิดที่ ประเทศไทย
เกิด ไหน
แม่พูดภาษาไทยไม่ได้อะ
เออ
อ๋อเหรอ
ไม่ได้
อ๋อ ได้นิด หน่อย
หนูเกิด นี่เหรอ หนูเกิดนี่เหรอเกิดแม่สายนี่เหรอเกิดที่ไหนอะ แม่สาย
แม่สาย ไม่ใช่แม่สายก็เดี๋ยวคนถามพ่อ
แม่สายเหรอ อ๋อเหรอยังไม่ได้ถามพ่อเหรอ
อืมเรียนไม่ลงนะใช่จังไร แม่สาย
ไม่ใส่
แม่สายเออเอาแล้วลูกดีแล้วเนาะ
แม่สายเหรอ
ชั้นอะไรล่ะ
เพราะว่ามันภาค
ปหนึ่งทับ สอง
ป หนึ่งโรงเรียนอะไร ปิย พรเหรอ
เดี๋ยวพ่อที่ ได้
เออ
เออดีแล้วให้พ่อถามดูที่พ่อพูดภาษาไทย ได้ไหม
ทำไม
มปสตามอยู่มปส
แม่พูดไม่ได้ อ๋อสอนให้
สร้างมาได้ ไม่สอนโฝสอนอย่างเดียว
สอน
คิดว่าคุยคน
โอเค
போட்டு வாங்க போட்டு வாங்க. இங்கே பாரு, அம்மா சொல்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வர வைக்க வேண்டியதாங்க.
இங்கே வந்துட்டு அந்த பாட்டி வயசில் உள்ளவங்கலாம் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக பேசுவாங்க. பாப்புட்ட வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, எந்த ஸ்கூலு, எந்த ஏரியாவில் இருக்கீங்க, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்டாங்க. அதே மாதிரி நம்மளோட ஐப்ரோஸ், ஐ லேஷஸ் இதெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம இந்தியன்ஸ்க்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா நல்லா டார்க்காக இருக்கும். ஸோ இங்கே உள்ளவங்களுக்கு வந்து ஐ லேஷஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவு ஹேர் இருக்காது. ஸோ அதனால நம்மளோட ஐப்ரோஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
இங்க போதும்.
இங்கே இருந்துடா. இந்தாங்கடா.
ஓய், அவ்வளோதான், ஃபிஷ்ஷுக்கு வந்துட்டு ஃபுட்டெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. நம்ம ஆக்சுவலாக வந்தது பார்த்தீங்கன்னா மங்கி டெம்பிளில் மங்கியை பார்க்கறதுக்காக வந்தோம். ஆனால் ஒரு மங்கி கூட நம்ம பார்க்கல. ஸோ அதுக்கு பதிலாக நிறைய மீன் எல்லாம் பார்த்துட்டோம். அதுக்கு ஃபுட்டும் கொடுத்தாச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு ரெஸ்டாரண்ட் இருக்குது. லேக் சைடு உட்காந்து சாப்பிட்ற மாதிரியான ஒரு செட்டப்பாக இருக்குது. அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சில அனிமல்ஸ்க்கெல்லாம் வந்து ஃபுட்டு கொடுக்க போகிறோம். ஸோ வாங்க போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ป้อนอันเดียวก็พอมันกินเยอะแล้วมันอิ่มแล้ว เห็นไหมแล้วก็เดี๋ยวก็ไป ป้อนเต่า ก็ได้นะเต่าก็อยู่ตรงนู้นมีเต่า
ம் கொடு, ஒன்னே ஒன்று கொடு.
அது சாப்பிடாது உள்ளே இருக்கு போலல்ல, நிறைய உள்ளே இருக்கு, ஆனால் சாப்பிடல.
ம்
ஓய்,
கொடு பா, கொடு.
Squirrel. Squirrel.
ஆல்பக்கஸ் கொடு, ஆல்பக்கஸ்
அடுத்த எதுப்பா?
ம் இங்கே இருக்கு பாரு பெருசா. இங்கே வா.
கொடு. இந்த வருது பாருங்க ஆல்பக்கஸ், கேமல் மாதிரியே.
ஆமாம்,
வாங்கவே மாட்டேங்குது. கண்ணுக்கு பாத்திர கண்ணுக்கு வேண்டாம்.
இங்கே
பார்த்து பயந்துருச்சு போல. நீங்களாம் யாருடா வித்தியாசமா இருக்கீங்க.
ஆல்பக்கா
ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்துட்டேன்டா.
சரியான சோம்பேறியா இருக்கும் போல, கையில கொடுத்தா தான் சாப்பிடும் போல பாப்பா மாதிரி.
ஆமா,
இப்போ உன்ன மாதிரியே சோம்பேறியா இருக்கும் போல.
எனக்கு ஆசையா இருக்குங்க.
இந்த ஆல்பக்கா
குடு குடு குடு
ஓகேடா பாபு.
பாஸ், நீங்க வச்சுட்டே நிக்க வேண்டியதுதான்.
சரியான சோம்பேறியா இருப்பீங்க, ஒழுங்காவே சாப்பிட முடியா? ஆ வேணாமா?
ஒய் வெளியில வந்துரும் போல, பக்கத்துல போய் கொடு.
இன்னும் பயமா இருக்க மாட்டேங்குமா?
எனக்கே பயமா தான் இருக்கும்.
சத்தே முழுகிற போது.
ம்
ஓ ஆல்பக்கா இங்க ஒரு பாஸ். ஏய் தொட்டா கட்.
தொடு தொடு போய்.
இந்தா வெள்ளை குட்டி. சரியான சோம்பேறி இருக்கு, கீழே குமிஞ்சு எடுத்து சாப்பிட்டான்னா அவ்வளோ அலுப்பா உனக்கு?
ம்
ஏன்டா அலுப்பத்தா?
சரி, இங்க குட்டீஸ்க்கு வந்து கொடுங்க பாஸ்.
பாப்பா இங்கே கூட
ลุย
கீழே விழுவுது பாப்பமா.
அல்பக்கா. சுச்சு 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 கறியாயிருவீங்க எங்கள் ஊர்ல இருந்தீங்கன்னா. இங்க இருந்தா கறியாக மாட்டீங்க, உங்களை வச்சு அழகு பார்ப்பாங்க.
ว้ายมัม
ரொம்ப கஷ்டப்பட வைக்காம வாயில போய் வைடா தங்கம், பாவம்.
இருபது இருபது இருபது
அது எதுவுமே செய்யாது பட்டுக்குட்டி.
முடிஞ்சிருச்சு.
ம்.
கொண்டு போய் வச்சுக்கோ.
இங்கே வந்துட்டு ஆறுக்கு பஞ்சமே கிடையாது. எங்கே போனாலும் ஒரு ஆறு இருக்குது. ஸோ இது ஒரு சின்ன ஆறு தான், ரொம்ப ஆழம்லாம் இல்லாமல் இறங்கி குளிக்கிற அளவுக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ இங்கேயே வந்துட்டு ஒரு ஹோட்டலும் இருக்குது. நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்னா வந்துட்டு அந்த ஆற்றை ஒட்டியே பார்த்தீங்கன்னா சைடுலலாம் வந்து நிறைய டேபிள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அங்கேயே உட்காந்து சாப்பிட்ற மாதிரிலாம் நல்ல ஒரு செட்டப்போட மவுண்டெயின்ஸ்லாம் நம்ம இங்கேருந்து பார்க்கும்போதுமே வந்து சூப்பராக தெரியுது. ஸோ இந்த போட்டிருக்காங்க பாருங்கள் டேபிள், இதுலலாம் வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. ஈவினிங் டைமில் இந்த இடத்துலலாம் வந்து நல்ல கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீக்கெண்டில் வீட்டில் இருந்தோம் அப்படின்னா வந்துட்டு கிடைக்கிற கேப்லாம் பாப்பு வந்து மொபைல் பார்க்குறதுல தான் இப்போ வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டோம்னா கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்கூல்லேயே வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தேர்ட்டிக்கு ஸ்கூல் முடிஞ்சிடும், ஃபோர் தேர்ட்டி வரை அங்கேயே விளையாட விட்டுருவோம். வீட்டில் உட்கார வச்சு படிக்க வைக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம், அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம் உட்காரதே பெரிய விஷயம்தான். ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ விளையாட விடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்துட்டு அவங்க நல்லா பிரிஸ்காக இருப்பாங்க. இந்த வயசில் தான் வந்துட்டு இதெல்லாம் பண்ண முடியும். பெருசாக ஆக ஆக பார்த்திங்கன்னா ஓடிட்டே இருக்க மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ எவ்வளோ விளையாட முடியுமோ விளையாடி என்ஜாய் பண்ணிக்கட்டும். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் தண்ணியில் வந்து ஒரு ஓடை மாதிரி இருந்தது. ஸோ அதில் உட்காந்து கால்லாம் நினச்சி ரொம்ப நேரமாக விளையாடிட்டு இருந்தோம். அதை வந்து வீடியோவாக எடுக்கல, ஷார்ட்ஸாக எடுத்திருந்தேன். அந்த தண்ணியில் ரொம்ப நேரம் இருந்தது. எல்லாருக்குமே நல்லா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே உள்ள ஒரு ஹோட்டலே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த ஆரஞ்சு கலர் கேக் இருக்குல்ல, ஆரஞ்சு கேக் இது இது வந்து செங்மாய் போனப்போ ஒரு டைம் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. வாயில் போட்டதுமே அப்படியே மெல்ட் ஆகி எங்கே போணுச்சுன்னே தெரில. அந்த கேக்கை வந்துட்டு இங்கே பார்த்ததுமே வாங்கிட்டோம். ஸோ எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நீங்களுமே இந்த வீடியோ பார்த்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.